ஜென்மத்திலே பர்வதராசனுக்கும் பார்வதா என்று பெயர் பெற்று பூலோகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்க.
சரி.
அப்பொழுது எப்படியாவது பரமசிவனை மனமுடித்து இந்த உலக பிரபஞ்சத்தை உண்டாக்கணும் என்று மனக்கோட்டை கட்டியிருக்க. அம்மம்மா, எத்தனை ஆண்டு காலம் சிவனை நினைத்தாலும் சிவன் வந்து காட்சி தர மாட்டார். நான் ஒரு யோசனை சொல்கிறேன் அப்படி என்று திருலோக சஞ்சாரி கலகபிரிய நாரதன் பார்வதா முன்னாடி பிரச்சண்டமாகி உடனே பம்பா நதிக்கரைக்கு சென்று சிவசிவா சம்போ மகாதேவான் என்று சிவனையே நினைத்து 21 நாட்கள் கண்மூடி தனமாக கவிரி விரதம் பூண்டியானால் சிவன் வந்து காட்சி தருவார், நீ எண்ணி எண்ணமெல்லாம் பூர்த்தியாகும் என்று சொல்ல அதே போல உமா பார்வதா செய்ய அப்பொழுதாண்டா 33 கோடி தேவர் முன்னிலையில் தில்லையிலோ இந்த சிவபெருமானுக்கும் உமா பார்வதாளுக்கும் திரு கல்யாணம் எங்களுக்கு நடந்தது. அது மட்டுமல்ல, பார்வதா மூணாவது ஜென்மத்திலே நல சக்கரவர்த்திக்கும் தமயந்திரிக்கும் நலாங்கண்ணியாக பெண் பிறந்தார். அந்த பவுத்தகள் மகாரிஷி மணமுடித்தா. அதே நலாங்கண்ணி நாலாவது ஜென்மத்திலே துருபதனுக்கும் கோகிலாளுக்கும் அக்கினி வேள்வியில பாஞ்சாலியாக பெண் பிறந்தார். எப்படியாவது பஞ்சபாண்டவரை மணமுடித்தா. துரியோதனுடைய மார்பெலும்ப கூந்தலுக்கு சீப்பாகவும் அவன் உதரத்தவாரி கூந்தலுக்கு எண்ணெயாகவும் தடவாவிட்டால் நான் அவுத்த கூந்தலே முடிக்க மாட்டேன் என்று அந்த அக்கினியிலே பிறந்த அதிவீர பாஞ்சாலி சபதம் செஞ்சிருக்கிறார். இது போல 5 ஜென்மமடா. முதல் ஜென்மம் தான் ஓம் என்ற சக்தி.
ஓ, முதல் ஜென்மத்துல தாய்.
தாயிடா. ரெண்டாவது ஜென்மத்தில் தான்டா எனக்கு மனைவி.
மனைவி. சரி சாமி.
எப்படி இருந்தாலும் ஏன்டா உனக்கு நான் ஒரு அறிவுரை சொல்றேன்டா. எப்படின்னா, பிறப்பதே பிறப்பது, ஒரு மானிடனா பிறப்பது அரிது.
அரிது.
அப்படி ஒரு மானிடனா பிறந்தாலும் ஒரு பெண்ணை நீக்க ஆணாக பிறப்பவர் இந்த உலகத்திலே மிக மிக அரிது.
மிக மிக அரிது.
அது என்ன சாமி, ஆணும் பெண்ணும் சமமா வாழ்றாங்க, பெண்ணை தாழ்த்தியும் ஆணை உயர்த்தியும் பேசுறங்கிறியா?
அதேதான் சாமி.
ஏன்டா ஒரு பெண்கள் ருதுவாகி ஓராண்டு 2 ஆண்டு காலம் பாக்குறாங்க, மூன்றாவது ஆண்டு காலம் கடந்தா அந்த பெண்ணு மேல வீணாக ஒரு தூர சொல்றாங்க. என்ன செஞ்சோ எவடம் செஞ்சோ, இன்னும் கல்யாணமே ஆகலையே, கண்டு ஒண்ணு காணாத ஒண்ணு, பெண்ணு மேல சும்மாவே அவ பெயர் போடுறாங்க இந்த பூலோகத்தில். அதுதான் பெண்ணை நீக்கி ஆணாக பிறப்பவர் இந்த உலகத்திலே மிக மிக அரிது. அப்படி ஆணாக பிறந்து 16 வயது நிறந்து ஒரு மங்கையால மணந்து இன்ப சுகத்திலே வாழ்ந்து ஒரு புத்திரனை பெறுபவனே இந்த உலகத்தில் புண்ணியம் செய்தவன். எல்லா குறையோட டேய் புல்லல்லாத குறை ஒரு பெரிய ஒரு பாவ செயல்றா. அந்த புல்லல்லாதவங்க வீட்டுல புறப்பட்டு அவங்க காரியத்துக்கு போவாங்க, இவங்க ஒரு நல்ல காரியத்துக்கு போயிட்டு போவாங்க. இருந்துட்டாலும் போய் போய் புல்லல்லாத முகத்துல முடிச்சுட்டு போனா போற காரியம் கடை உருப்படி ஆகாத என்று பயங்கரமான ஒரு அவப்பெயருக்கு ஆவடுறாங்க அந்த குழந்தை பெக்காதவங்க.
ஓ, அந்த
எல்லா குறையும் காட நீத்திட்டு வாழ்ந்துடலாம். அந்த புள்ள இல்லாத குறைய வாழ்வது ஒரு மனித பிறவிக்கே ஒரு உஷ்ணம்.
ஓ, ஒரு கஷ்டம்.
அப்படி இருந்தாலும் நான் படியளக்கக்கூடிய கடவுளாகினும் எனக்கு பின்னாடி என் பேர் சொல்ல குழந்தை வேணுமா வேணாவா?
சரி. வேணும் சாமி.
ஆ?
ஆமா.
டேய்,
பிள்ளைங்க இருக்கணும்ல.
என் குழந்தைக்கு எத்தனை பேரு?
எத்தனை பேர் உங்களுக்கு?
சொல்கிறேன்.
ஆ.
எனக்கு குழந்தை பிறந்ததையா. சச்சிந்தா. ஏண்டா மைந்தன் பிறந்தான் ஐயாய்.
ஆமா சாமி.
என் அறிவாய மகனுமே அந்த விநாயகர் மூர்த்தியடா மூர்த்தியடாய். ஏண்டா, நான் எப்படி ஜனனமானேன்?
சாமி, எப்படி?
நான் ஒரு அழுக்கால பிறந்தேன்.
ஆமா.
அதே போல எனக்கு முன்னே பிறந்த விநாயகர் மூர்த்தி என் தேவி பார்வதானுடைய தவ வலிமையில பிறந்தவன்டா.
ஓஹோ, தவத்துல பிறந்தாள்.
ஆமா.
சரி.
இரண்டாவது மகன் பெருத்ததோர் சூரபக்தவன் மகாபல அசுரன் எல்லா தேவரையும் அடைக்காண்டான். அவனை அழிப்பதற்காக டேய் ஆறு முகத்தோட முருகப்பெருமான் என்ற பிள்ளைய என்னுடைய தவ ஒளிமால பெற்றெடுத்தண்டா.
ஓ, அது நீங்க செஞ்ச தவம்.
ஆமா.
சரி சாமி.
அதனால தாயின் அங்கத்தில் எந்த தேவருமே பிறந்தது சரித்திரம் அல்ல.
இல்ல, கடவுள் தாயின் அங்கத்திலே பிறக்கல.
ஆமா. இருந்தாலும் டேய் டேய், உன்னிடத்தில் ஒரு அறிவுரை.
சொல்லு சாமி.
எப்படின்னா,